எவ்வளவு கலெக்ஷன் இருக்குன்னு பார்க்க தெரியுது. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
ஐட்டம் நான் சொல்ல மாட்டேன். இது வந்து 750 ரூபா, ரொம்ப சீப்பான ப்ரைஸ்.
இந்த பேக் கலர்ஸ்ல இருக்கு பாருங்க. எல்லா கலர்ல ப்ளூ, ரோஸ், பிங்க், பர்பிள் எல்லாம் இருக்கு. என்ன?
2250, இது 2850, ஒவ்வொரு பிராண்ட்ல இருக்கு.
இது வெறும் 965 ரூபா.
இதுவும் அதே பிரைஸ் தான், 5950 ரூபா அதே பிரைஸ்.
அதே பிரைஸ் தான்.
கோட் ஷூஸ்ல ஒவ்வொரு கலர்ஸ் இருக்கு, டிசைன்ஸ் வேற இருக்கு, ப்ரைஸும் வேற மாதிரி இருக்கு.
வேற ப்ரைஸும் வேற வேற, கலர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி.
1400 ரூபா.
400. பாய்ஸ் பேக்கும் இருக்கு. எவன்டா அவன் இல்லைண்டா பாய்ஸ் பேக். இங்க பாருங்க, மிஸ் பண்ணா வந்து வாங்குங்க.
ப்ரைஸ் வந்து 3600 ரூபா.
3600.
சாமான் இது. இது குவாலிட்டியானது. இது வெளியில எடுக்கிறேன்னா வெளியில பெருசா இந்த மாதிரி பிராண்ட் இருக்குமா தெரியாது.
பிராண்ட் இருக்காது.
ஆனா
2K Ceylons உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இங்க வந்திருக்கோம் நண்பன்,
இன்றைக்கு நாங்கள் வீரசிங்கம் உள்ள ஒரு மெகா
யாழ்ப்பாணம் வீரசிங்கம் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஏன் வந்திருக்கோம்னா இங்க ஒரு மெகா சேல் ஒன்று போகுது. அதாவது செருப்பு சப்பாத்து கேர்ள்ஸ் பாய்ஸ் ரெண்டு பேருக்குமே செருப்பு சப்பாத்துன்னு விதம் விதமா நிறைய கலெக்ஷன்ல இருக்குது.
அதோட bag items,
Bag item, suitcase item என்ன ரெண்டு நிறைய இருக்குது. வாங்க உள்ள என்னென்ன இருக்குன்னு போய் பார்ப்போம் வாங்க. ஓகே, 2K Ceylons இப்போ நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோம். உள்ளுக்கு என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். எவ்வளோ கலெக்ஷன் இருக்குன்னு பார்க்க தெரியுது. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. இப்போ ஒவ்வொன்றினையும் ப்ரைஸ்கள் பார்ப்போம். இப்போ இதுகள் எல்லாம் என்ன மாதிரி என்ன ப்ரைஸ்கள் எல்லாம்?
இதோட ப்ரைஸ் வந்து 5950 ரூபா.
5950. என்ன நல்ல கலர்ஸ்ல இருக்கு பாருங்க. எல்லா கலர்ல blue, rose, pink, purple, black and நிறைய கலர்ல இருக்குது. 5950 ரூபா.
ஓ, இது வந்து வெளியில வர அடுக்கிறேன்னா சாதாரணமா ஒரு 7000 ரூபா, 7500 ரூபாய்க்கு எடுக்கலாம். நம்மளோட சேல்ல வந்து 5950 ரூபாய்க்கு மலிவான விலையில பெற்றுக்கொள்ளலாம்.
7000 ரூபா, 7500. மலிவான. இப்போ குறைச்சி தான் கொடுக்குறீங்க எல்லாமே.
ஓ, குறைச்சிட்டு தான் போடணும்.
குறைச்சி தான் கொடுக்குறாங்க எல்லாமே. ப்ரைஸ்கள் எல்லாம் குறைச்சி தான் கொடுக்குறாங்க. மற்ற இப்போ பாட்டா ஐட்டங்கள்னு பார்த்தா இந்த பாட்டா எல்லாம் 975 ரூபா வரும். இப்போ கிட்ட கண்ணுங்க, வெறும் 965 ரூபா. எல்லாமே இதில் 960 கலர்ஸ் இருக்கு.
ஓ, இல்லை கலர்ஸ் வந்து இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் 2K கிட்ஸ்க்கான போடுற கலர்ஸ் எல்லாம் இருக்கு.
என்ன போடுற கலர்ஸ் எல்லா கலர்ஸுமே இருக்கு. இதுல இருக்க எல்லாமே 975.
ஓ, இதெல்லாம் இப்போ பிராண்ட், அந்த பிராண்டா வந்த ஐட்டங்கள் மட்டும்தான் இருக்கு.
இதுல இருக்க எல்லாமே 975 தான். எல்லா கலர்ஸ்லயுமே இருக்கு பாருங்க. புது மாடல்ஸ் எல்லாமே. அப்புறம் இந்த ஷூ ஐட்டங்கள் எப்படி இருக்கு? எல்லாம் சூப்பரா இருக்குல்ல?
இதுவும் அதே பிரைஸ் தான், 5950 ரூபா அதே பிரைஸ் தான்.
அதே பிரைஸ் தானா?
இது கலர்ஸ் மட்டும் கொஞ்சம் டிஃபரெண்ட்.
கலர் மட்டும்தான் டிஃப்ரெண்ட். என்ன இதுல ஒரு டப் மாதிரி ஒன்று இருக்கும்,
இது வந்து ரொம்ப ரொம்ப காலம் யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம்.
ஓ, இதை பார்க்குறப்ப உங்களுக்கு வேணும், இந்த பிராண்ட் உங்களுக்கு பார்க்குறப்ப வேணும், இந்த மொத்த சைஸ் பார்க்கறதும் வேணும்.
என்ன அதான் நல்ல மொத்தமா இருக்கு. இந்த இங்க பாருங்க, அவ்வளவு மொத்தமா இருக்கு. இதுலயே நிறைய கலர்ஸ் இருக்கு. ரோஸ் கலர், இதுக்குள்ள இதுல டபுள் கலர் என்ன பாருங்க, மூன்று கலர் இருக்கு.
அப்புறம் ஷூ ஐட்டங்க இஞ்சால இருக்கிற பாட்டால பார்ப்போம். இஞ்சால இருக்கிற பாட்டா எல்லாம்
இது வந்து கேஷுவல் ஷூஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து கேஷுவல் அப்படி சும்மா லேடிஸ் கேஷுவலாக வெளியே போகிறதுக்கு அவுட் சைட் போகிறக்கோ போட்டு வர.
கேஷுவல் ஷூ, லேடிஸோ அவுட் சைட் நார்மலாக போடுறது.
இது வந்து சின்ன சிம்பிள் 1000க்குள்ள வர ப்ரைஸ் மட்டும் தான் இருக்கு. 575 ரூபாயோட ப்ரைஸ் தான். ஓ, 575 ரூபாயோட.
575 ரூபாய் என்ன? இந்த லைன்லாம் 500, இந்த இதெல்லாம் 575. இது எல்லாம்
இதெல்லாம் 1000 ரூபாய்க்கு கீழ்பட்ட ப்ரைஸ் தான். ஆனால் கேஷுவலாக நீட்டாக கலர்ஸாக இருக்கும்.
எல்லாமே 1000 ரூபாய்க்கு உள்ள.
ஓ,
மற்ற இதெல்லாம் 850, 800, 850, 750 அப்படித்தான் எல்லாம் ப்ரைஸ். இங்கே 900, 575. இங்கே பாருங்க, இதெல்லாம் 500 வரும், 575. இதெல்லாம் ஸ்டாக் உங்கள்கிட்ட நிறைய இருக்குமே, உள்ள இருக்கு.
ஸ்டாக் இருக்கு, சைஸஸ் இருக்கு, ஸ்டாக்ஸ் இருக்கு, கலர்ஸ் இருக்கு.
மற்றது இப்போ என்னென்ன ஐட்டங்கள் உள்ள இருக்குது?
ஐட்டம் இது போட்டிருக்க ஐட்டம் எல்லாம் ஸ்டாக்ல இருக்கு. இது முடிய முடிய எடுத்து ஓடுறது தான். மலிவான விலையில தர்றோம், பெற்றுக்கொண்டா ஸ்டாக் இருக்கு, முடிக்கலாம்.
மலிவான விலையில தரணும்னா நோக்கம் வேண்ட. மற்ற எப்படி இதுவும் கேர்ள்ஸ் தான். இந்த லைன் ஃபுல்லா கேர்ள்ஸ் தான். அந்த லைன் காட்டுங்க, அந்த லைன் ஃபுல்லா பாய்ஸ்.
இந்த டிசைன் வந்து இந்த சிம்பிள் இந்த பட்டர்ஃப்ளை டிசைன் வந்து.
பட்டர்ஃப்ளை
ஓ,
நல்ல ஒரு டைமண்ட் வச்ச மாதிரி ஒரு பட்டர்ஃப்ளை உண்டு. வடிவா இருக்கு உண்மையிலேயே, நேர்ல நல்லா இருக்கு. கேர்ள்ஸுக்கெல்லாம் வேற லெவல்ல இருக்கும். இது என்ன மாடல் ஷூ? இது ஒரு
இது வந்து denim shoes, ladies போன Denim shoes.
denim shoes. Denim shoes இதெல்லாம் 5000 ரூபாய்.
ஓ,
குறைச்சி தான் குடிக்கணும். எல்லாமே ப்ரைஸ் குறைச்சி தான் குடிக்கணும். மெட்டீரியல் நார்மல் மெட்டீரியல்ல எல்லாமே நல்ல மெட்டீரியல், மொத்தமான மெட்டீரியல் தான். இந்த ஷூஸ் எல்லாமே 5000.
5000 ரூபாய்க்கு கொடுக்குற ப்ரைஸோட கொஞ்சம் வர்த்தானதான ப்ரைஸ் தான் இது. ஓ, ஆனா இது மலிவான விலையில கொடுத்தாலும் ஆனா இது ரொம்ப வர்த்தான ஒரு ஐட்டமான.
வர்த்து தானே மெட்டீரியல். இங்கால இதெல்லாம் 1650.
ஓ, இது வந்து 1650 இந்த ப்ரைஸ் ஒவ்வொரு ப்ரைஸ்ல இருக்கு. இது வந்து 1300 ரூபாய்க்கு இருக்கு, 1450 ரூபாய்க்கு இருக்கு, ஒவ்வொரு ப்ரைஸ்ல இருக்கு.
வேற இது 1450 வரும்.
கோட் ஷூஸ்ல ஒவ்வொரு கலர்ஸ் இருக்கு, டிசைன்ஸ் வேற இருக்கு, ப்ரைஸும் வேற மாதிரி இருக்கு.
வேற ஒரு ப்ரைஸும் வேற வேற, கலர்ஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸும் கூடுது, மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி கலர் விலையிலும் சேஞ்ச் ஆகுது.
இது வந்து எங்கிட்ட வந்து ஒபிஷியல் ட்ரெஸ் பண்ணி போவாங்க. ஓ, லேடிஸோ அந்த கோட் ஷூ ஐட்டங்கள் இருக்கு.
ஒபிஷியல் ட்ரெஸ் பண்ணுறேன். இது எல்லாமே 1450.
ஓ, 1450 அந்த மாதிரி ப்ரைஸ் வரும்.
1450. இந்த லைன்ல இருக்க எல்லாமே 1450 ரூபா. நிறைய அதுலயே நிறைய கலர்ஸ் இருக்கு பாருங்க. எல்லாத்துலயும் மெயினா என்னன்னா இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. இவங்ககிட்ட என்ன ஸ்டாக் இருக்கா இவங்ககிட்ட முடிய முடிய கொண்டு வந்து வைப்பாங்களா எல்லாம். எத்தனை நாளைக்கு இந்த ஆஃபர் இது போட்டிருக்கிறீங்களா? இது
இது இந்த மாதம் 17 ஸ்டார்ட் ஆகணுச்சு, அடுத்த மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் இருக்கு.
14 2ஆம் தேதி வரைக்கும். அடுத்த மாதம் அதாவது டிசம்பர் 2 வரைக்கும் இது இருக்கும். இண்டையிலேருந்து 14ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 2 வரைக்கும் இருக்கும். குறிப்பிட்ட நாள்ல ஒரு ஆஃபர் நினைக்கிறேன். மற்றது இதுக்கு என்ன மாதிரி விலையல்?
இதெல்லாம் 600, 800 ரூபா அப்படி.
ஓ, இதெல்லாம் ஓ, இது அமெரிக்கால பிராண்டே. இது வேற. இந்த அந்த டிசைன்ஸ் வந்து இந்த காலோட அந்த பட்டி வேற பிராண்ட். இதுவும் 1000க்குள்ளாப்பட்ட விலையில தான் இருக்குது.
1000, 900 ரூபா. இங்க கிட்ட கொண்டு வாங்க. கலர்ஸை காட்டுங்க எல்லாத்தையும்.
நம்மகிட்ட ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. எல்லா கலர்ஸும் போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் சொன்னா நாங்க ஸ்டாக்ல வச்சிருக்கோம், எடுத்து தரலாம்.
பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. இங்கே கோல்டு கலர்.
இது வந்து செப்பல் ஐட்டம் மாதிரி.
செப்பல் ஐட்டம் என்ன?
ஓ, இது வந்து லேடிஸ் செப்பல்ஸ் சொல்லுவாங்க.
இது என்ன மாதிரி ப்ரைஸ்? 1250 என்ன?
ஓ, 1250.
பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. வெறும் 1250 தான். மற்ற இஞ்சால ஐட்டம் இது பார்க்க. ஓகே, இந்த பாட்டா எல்லாமே வெறும் ஒரு 350, 650, 700 அப்படித்தான் ப்ரைஸ்ல இருக்கு. எல்லாமே நார்மல் பாட்டா, இந்த இது போடுற மாதிரி என்ன?
ஓ, இது பிரைஸ் சிம்பிள், ஆனா ஸ்லிப்பர்ஸ் ரேர் சொல்லி சொல்லலாம்.
என்னண்டு?
இப்ப பிரைஸ் வந்து சிம்பிளா போட்டிருக்கோம், ஆனா இது ஒர்த்தான வந்து சாமான.
அதான் வர்த்தான சாமான் எல்லாமே, கூடாதுன்னு இல்லை, எல்லாமே சூப்பர் மெட்டீரியல் உண்டு. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒவ்வொரு price.
ஒவ்வொரு பிரைஸ்ல இருக்கு. 650, 700 இருக்கு. இது 700 பிரைஸ் படி.
இங்க பாருங்க.
போட்டிருக்கோம்.
இது 350 அப்படித்தான் எல்லாமே ப்ரைஸ்கள். இங்க நிறைய கலெக்ஷன் இருக்கு. இந்தியாலையும் இருக்கு பாருங்க. இந்தியால இது 375. இதெல்லாம் நார்மலா போட்டுக்கொள்ள இயலுமே இந்த செருப்புகள் எல்லாம்.
இதெல்லாம் சும்மா வீட்டுக்கு போடுற.
வீட்டுக்கு போடுறது, மற்றது மற்ற இதுகள் எல்லாம் ஆயிரத்தி
கோட் ஷூ ஐட்டம் தான், 1150 இது.
இது என்னது போடுறோம்?
இது ஃபங்க்ஷன்ஸ் போடலாம், வெளியே போடலாம், சும்மா சிம்பிளா.
ஃபங்க்ஷன் நார்மலா போடலாம். நமக்கு முன்ன பண்ணதெல்லாம் தெரியாதே, என்ன காட்டிக்கொள்ள. 1150 ரூபா.
ஆ.
இப்போ இதுல இருக்க என்ன மாதிரி செருப்பு எல்லாம்?
ஓ, இதெல்லாம் இந்த பிரைஸ் வந்து 3600 ரூபா.
3600.
ஓ, 3600. இது வந்து போடுற அப்படின்னா 2K kids பெருசா போடுவாங்க.
2K kids.
ஆனா இதுல வந்து ஏஜ் வந்து 28, 29, 39, 38, 35 ஏஜ்ல உள்ளவங்க போடுற சாமான் இது. இது குவாலிட்டியானது. இது வெளியில எடுக்கிறேன்னா வெளியில பெருசா இந்த மாதிரி பிராண்ட் இருக்குமா?
பிராண்ட் இருக்காது.
ஆனா நம்மளோட இடத்துல இந்த நல்ல பிராண்ட், இது குவாலிட்டியான.
எல்லாமே இப்ப நல்ல பிராண்டுகள் இருக்கு.
ஓ, இது வெளியில இந்த மாதிரி ஐட்டம் புது டிசைன்ஸ் வந்து இருக்குமான்னு தெரியல. நான் பார்த்தது இங்கதான். இது புது டிசைன் நம்மளோட இதுல தான் அடிக்கணும். நல்லா பாவிக்கக்கூடியது.
நல்லா.
இது வந்து ரொம்ப இந்த கீழே கட்டா பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காலம் போடலாம், தேயாது.
தேயாது.
ஓ, நல்லா யூஸ் பண்ணலாம்.
நல்ல மொத்தமா இருக்கு.
ஓ, இது நம்ம மலிவா பெற்றுக்கொள்ளலாம் இங்க வந்தா.
எல்லாமே பிரைஸ் குறைவு, அதுதான் மெயின் மேட்டர். அப்புறம் இதுகள் எல்லாம்?
இது வந்து கொஞ்சம்
அதே தானே என்ன? இன்னும் கொஞ்சம் மொத்தம் கூட.
இது மொத்தம் கூட, இது ஒரு பிரைஸ் வந்து கொஞ்சம் கூட.
ஹீல்ஸ் மாதிரி யூஸ் பண்ணலாமே.
ஓ, இது வந்து 4275 ரூபா.
நாளை இதுல 3000, இது பிரைஸ் குறைவு.
ஓ, இது வந்து
இப்ப அந்த ரெண்டு லைன்ல என்னென்ன இருக்குன்னு காட்டியிருப்போம். மற்ற இப்ப இந்த லைன்ல என்ன மாதிரி பிரைஸ்கள் என்ன மாதிரி பார்ப்போம். இப்ப இதுல எல்லாம் என்ன மாதிரி என்ன?
இதோட பிரைஸ் வந்து 1900 ரூபா.
1900 ரூபா.
இது வந்து பெரும்பாலும் ஓ, இது எல்லா சைஸஸும் போட்டிருக்கோம்.
இப்ப சைஸ்கள் எல்லாம் இருக்கு உங்கள்ட்ட? எல்லா சைஸும் இருக்கு.
ஸ்டாக்ல சைஸஸ் வச்சிருக்கோம். உங்களோட என்ன சைஸ் வேணும்னாலும் எடுத்து தரலாம் நம்மளால.
இது பாத்தீங்கன்னா இந்த பொலித்தீன் இது மாதிரி.
இது வந்து, ஓ, இது காலுக்கு மேல ஒரு பொலித்தீன் கவர் அந்த மாதிரி ஒரு டிசைன்.
கவர் வந்த மாதிரி அது இருக்கு. அப்படியோ தனியா பொலித்தீன் வேற டிசைனும் இருக்கு.
இருக்கு இருக்கு.
அப்படி இருக்கு.
என்ன மாதிரி 2K Ceylon?
ஓ, இருக்கிறோம். ஓ, நீங்க?
நீங்கள் எங்க போட்டாலும் வந்துருவீங்களா?
ஓ, அதுதான் நாங்கள் உங்களுக்கு சொல்ல வரோம்.
லவ்வருக்கு எடுக்க வந்தது.
சரி சரி, நாங்கள் பார்க்க வந்தோம்.
லவருக்கு எடுக்க வந்தது எப்படி பிராண்டு என்ன மாதிரி சைஸ்ன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஓ.
அதான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஏன்னா கேட்ட வரேன் லவ்வருக்கு.
ஏய் ஏய், கம்பெனி சீக்கிரம் வழியில சொல்றீங்க.
லவ்வருக்கு இதெல்லாம் எடுக்காத முந்நூறு சப்பாத்தி இருக்குது.
சுப்பரி சப்பாத்துன்னு.
உங்களோட லவ்வர் முதல் நாள்.
அதான் start மாடல். ஓகே, இப்போ இதுல இருக்க மாதிரி என்ன மாதிரி விலையில என்ன?
இது 3950 ரூபா.
3950 என்ன? நல்ல இந்த ஷூஸ் எல்லாம் கூடுதலா போடுவாங்களே என்ன?
கூடுதலா போடுவாங்க.
சில பேர் போடுறாங்க இப்ப. சரி, எனக்கு பெருசா சரி, எனக்கு பிடிக்காது பேசிக்க. ஆனா கூடுதலா ஆட்கள் போடுறாங்க. இது போடுற ஆட்கள் இருந்தா கண்டிப்பா இங்க வந்து வாங்கலாம், நல்ல லாபம்.
ஷேர் பண்ணி விடுங்க, பார்த்துட்டு வந்து எடுத்து போட்டு நாங்க
வந்து வந்து எடுக்கணும்.
ஆனா இது நிறைய ஸ்டாக் போயிருக்கு. நிறைய.
ஆனா நிறைய ஸ்டாக் போயிருக்கு என்ன? இப்ப இதுல இதுகள் எல்லாமே இந்த மாதிரி?
இதுல பிரைஸ் வந்து 5250.
5250 என்ன இந்த?
இது வந்து கேஷுவல் ஷூஸ்னு சொல்லுவாங்க. இது
இது அடிடாஸ் இல்லையா என்ன? அடிடாஸ் இல்ல, அடிடாஸ் மாதிரி அந்த லைன் அண்டு வருது, மூணு லைன் நாலு லைன் வருது.
இந்த கலர்ஸ் நம்ம கூட கூட இருக்கு.
நிறைய கலர்ஸ் இருக்கு.
சைஸஸும் இருக்கு.
சைஸும் இருக்கா? இல்ல.
இது ஸ்டாக் இருக்கு. நீங்க வேணுங்கிற உங்களோட சைஸஸ் சொன்னா நாங்க ஸ்டாக் எடுத்து தரோம்.
ஸ்டாக் எடுத்து தருவீங்க. சரி, இங்கே ஒயிட் ஷூ எல்லாம் இருக்கு பாருங்க.
என்ன மாதிரி?
நானே இப்படி ஒரு ஒயிட் ஷூ.
ஆனா மெட்டீரியல் என்ன மாதிரி பாவிக்குமோ?
பெரும்பாலும்
பாவிக்க முடியாது.
பாய்க்கிறது தான் நம்ம போடுறது.
பரவாயில்ல, பாவிச்சா சரி.
வெள்ளிக்கொண்டுல தானே.
பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்.
பெரும்பாலும் இந்த மாதிரி ஒயிட் ஷூஸ் தான் கூட யூஸ் பண்றது.
ம்
போட்ஸ் நம்ம பசங்க தெரியும் தானே, ஒயிட்னா அது கீழே இருக்கும்.
ம் நானும் ஒரு ஒயிட் தான் வாங்கணும்னு நினைச்சேன்.
ஆனா
சில இங்கே தான் இன்றைக்கு வாங்கிட்டு வரணும் தெரியல, இருக்கலாம். சரி பார்ப்போம். நல்ல ஒயிட் கலர்ல நல்ல கலர்ஸ் இருக்கு. இங்க பாருங்க. இதுல ஒரு கருப்பு வந்த மாதிரி.
நல்ல பிராண்டான ஐட்டம் மட்டும் தான் போடுறது நம்ம.
எல்லாமே பிராண்டான ஐட்டங்கள் தானே.
நல்ல பிராண்டான ஐட்டம் மட்டும் தான் போடுறது. அது இல்லாம இந்த ஷூஸஸ் இருக்கு.
இங்க இதை
இது வந்து 6500 ரூபா.
6500.
ஆனா ப்ரைஸ் அப்படி இருக்கு. நல்ல பிராண்டானது, நல்ல வேர்த்தானது.
நல்ல மெட்டீரியல், நல்ல மெட்டீரியல்.
மெட்டீரியல் வந்து நல்ல மெட்டீரியல்.
அப்புறம் இந்தியாவில் பார்ப்போம் ஒஃபிஷியல். இந்தியாவில் இந்த ஒஃபிஷியலாக போடுறதுக்கான சப்பா தானே இது. என்ன அதே பேர்
இது வந்து கேஷுவலா கொடுத்தலாம், ஃபங்க்ஷன் கொடுத்தலாம், வெட்டிங் கொடுத்தலாம், எல்லா ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தலாம்.
காசு காசு
6100 ரூபா.
6100 ரூபா.
ஓ,
ஆனா இது நார்மல் ரப்பர் ஷூ மாதிரி நார்மல் ஷூ இல்லை, நல்ல குவாலிட்டியான.
கலர்ஸ் இருக்கு. ஆனா
அதான் இந்த ப்ரைஸ்.
அதான் அந்த ப்ரைஸ். அது இதுலயே வேற மாடல் இருக்கு. அது நம்ம கிட்ட இருந்துச்சு, ஸ்டாக் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சா
ஓ, அது வந்து லோக்கல்னா அது வந்து வேற, அது ப்ரைஸ் ரப்பர் ஷூ.
ரப்பர் ஷூ அதான் அந்த
ஓ, ஆனா இது ரப்பர் ஷூல லெதர் ஷூன்னு சொல்லுவாங்க. இது பிராண்டானது.
லெதர் ஷூ, நல்ல பிராண்டான மெட்டீரியல். இதை ஒஃபிஷியல் ஷூஸ் பார்ப்போம்.
இது வந்து smart official.
Smart Smart official என்ன இது?
official. ஓ,
என்ன மாதிரி ப்ரைஸ் எல்லாம்? 2850 வரும். 2850. இல்ல எல்லாமே இருக்கு என்ன?
2250, இது 2850, ஒவ்வொரு பிராண்ட்ல இருக்கு.
இது 2850.
ஓ, இது வந்து போலீஸ்
வெளியில என்ன price?
வெளியில
வெளியில போடுறேன்னா ஒரு 9000 ரூபா 10,000 ரூபா ப்ரைஸ்ல தான் போகுது. 8000 ரூபா அந்த ப்ரைஸ்.
அப்படித்தான் போகுது என்ன?
இவ்வளோ குறைச்சி கொடுக்குறீங்களா? அவ்வளோ அது குவாலிட்டியா இருக்குமோ?
குவாலிட்டி தான் அது. எப்படின்னா குவாலிட்டியா போட்டால் தான்.
குவாலிட்டி தான். இங்க பாரு எப்படி குவாலிட்டி.
அது ஓகே. எல்லாத்தையும் விலை குறைக்கிறீங்களா? அப்படி டவுட் பண்ணி வரும் தான்.
அதுக்காண்டி அதான் குவாலிட்டி. இது ப்ரைஸ் குறைவுண்டு குவாலிட்டி குறைவு நிற்க வேண்டாம். எல்லாமே சூப்பர் குவாலிட்டி. நான் பார்த்து சொல்ற முடியும், பொய் சொல்ல மாட்டேன். உண்மையாவே சூப்பர் தான்.
இதை விட்டு மொடலேஷன் வந்து சைனிங்.
எல்லாம் ஷைனிங்
இது பாலிஷ் எல்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்ல இதுக்கு.
பொல்யூஷன் பண்ண தேவை, நல்ல நம்ம ஷைனிங் தான்.
இது வந்து சைனிங்காக தான் இருக்கும் இது.
இந்த ஃபங்க்ஷன் ஷூ என்ன
ஓ, இது ஃபங்க்ஷன் ஷூஸஸ். இது வந்து 2750 ரூபா ப்ரைஸ்.
2750?
இப்போ வெளியில வாங்குறதா
ஓ, அப்படியே உங்களுக்கு டவுட்டா இருந்தா வெளியில இங்க உள்ள ப்ரைஸ் உங்களுக்கு தெரியும் தானே, 2750. வெளியில சாதாரணமா போயிட்டு இந்த ப்ரைஸை பார்த்து இந்த ஷூவை வெளியில ஒரு கடையில பாத்தீங்கன்னா இதோட ப்ரைஸை மட்டும் பார்த்துட்டு வாங்க, என்ன மாதிரி ப்ரைஸ் சொல்லுவாங்க.
ம்
நம்ம இடத்துல சேல்ஸ் குறவு, ப்ரைஸ் குறவு, ஸ்டாக் நிறையா இருக்கு, சைஸஸும் நிறையா இருக்கு.
ஸ்டொக்கு நிறைய இருக்கு என்ன?
ஓ, எல்லாம் சைனிங்.
எல்லா சைஸ்லையும் இருக்கு. இந்த 2750. மற்றது இஞ்சால பார்ப்போம்.
நீங்க அங்க வாங்க வர போறீங்கன்னா வெளியில வெளியில பார்த்துட்டு இங்க வந்து பாருங்க.
ஓ, கண்டிப்பா.
நீங்க அதெல்லாம் கூட
இங்க ஒருக்கா வந்துட்டு போட்டு வந்து வாங்கினீங்கன்னா எல்லாம் ஏன்னா ப்ரைஸ் எல்லாமே இங்க குறைவு தான். பட் இதுல நல்ல வித்தியாசமான மாடல்கள் நிறைய இருக்கு. ஒபிஷியலா போடுறோம்.
நம்ம பசங்க கூடுதலா போடுறது இந்த பாருங்க, இந்த மாதிரி ஷூஸ் தான். எந்த ஃபங்க்ஷன் போனா இந்த மாதிரி ஷூஸஸ் தான் தேடுவாங்க. ஒஃபிஷியல் ஷூஸஸ்.
ஒபிஷியலா
ஒஃபிஷியல் நல்ல ஃபங்க்ஷனுக்கு நல்லா நீட்டா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும்.
குவாலிட்டி.
இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 5500 ரூபா. நல்ல குவாலிட்டி சைனிங்
1600 ரூபா. நல்ல குவாலிட்டி, எல்லாமே குவாலிட்டி கூட தான். அப்புறம் பாட்டா ஐட்டங்கள்
ஃபுல்லாவே ஒபிஷியல் தான் இருக்கேன்.
ஒஃபிஷியல் ஐட்டம் தான் இருக்கு.
ஒபிஷியல்லாம் ஃபுல்லா
இது வந்து ஒஃபிஷியல் இல்ல, இது வந்து சும்மா கேஷுவலா உடுத்திட்டு போகலாம் நம்ம.
இல்லை. இது கேஷுவலா போடலாமே என்ன?
ஓ, கேஷுவல் டெனிமுக்கு கேஷுவல் ட்ரெஸ்ஸுக்கு உடுத்திட்டு போகலாம் நம்ம.
இப்போ நார்மலா போடலாமே என்ன?
நார்மலாக போடுறது
நார்மலாவே இது போட உள்ளதான்.
சிம்பிளி வெளியில போறதெல்லாம் உடுத்திட்டு போகலாம்.
மற்ற பாத்தீங்க, மற்ற சின்ன பிள்ளைகளுக்கான சப்பாத்துகள், அதுகள், மற்ற ஷூகேஸ் ஐட்டங்கள், ரெண்டு பேக், ரெண்டு நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஓ,
சின்ன பிள்ளைகள் இந்த சப்பாத்து நிறைய இருக்கு. இங்க பாருங்க, நிறைய கலெக்ஷன்ல இருக்கு. எல்லாம் ப்ரைஸ்கள் போட்டிருக்கேன்.
எல்லாம் அது ப்ரைஸ் போட்டிருக்கு, ஒவ்வொரு ப்ரைஸ்ல இருக்கு.
இதெல்லாம் 1750 மட்டும், 1750 அப்படி இருக்கான் குறைஞ்ச ப்ரைஸ்ல.
1750.
மற்ற பேக் ஐட்டங்களும் இருக்கு உங்ககிட்ட. இப்போ பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் போடுற அந்த புது மாடல் பேக்குகள், இப்போ கேர்ள்ஸ்கள் போடுற ஒரு புது மாடல் பேக்குகள், இந்த அந்த பார்கள், இதெல்லாம் என்ன மாதிரி என்ன ப்ரைஸ்கள்?
இது வந்து 1400 ரூபா.
400.
ஓ
எல்லாமே 1400 ரூபா தான். இது
ஓ, ஒவ்வொரு கலர்ஸ்ல இருக்கு, பிடிச்ச கலர்ஸ்ல இருக்கலாம்.
நல்ல கலர்ஸ்ல இருக்கு. நல்ல மெட்டீரியலும் ஒன்றும் வேற வேற மெட்டீரியல்.
நிறைய கலர்ஸ்ல இருக்கு. பிராண்ட் வேற மெட்டீரியல் இருக்கு.
நிறுவனம் ஏதோ பாக்குறாரு, காட்டுங்க ஒரு.
அவருக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா?
அவரை கேர்ள் ஃப்ரெண்ட் பர்ஸ் தேடிக்கணுன்றார். அண்டைக்கு வந்தாங்க நிறுவன் பர்ஸ் தேடிக்கணும்.
என்ன அது என்ன கேளுங்க.
சரி, நீங்க தேடிக்கணுன்றீங்க, சரியில்லை. மற்ற பர்ஸ் ஐட்டங்களை பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குண்டு. கொஞ்சம் சின்ன பர்ஸ், பெரிய பர்ஸ், இந்த ரவுண்ட் பர்ஸ், இந்த ஹேண்ட்பேக் எல்லாம் 1450 ரூபாய்.
1900 ரூபா. 1400 ரூபா. இது 1900 ரூபா.
ஆயிரத்தி ஓ 1900 ரூபா, 1900 ரூபா.
ஓ, அந்த
எல்லாமே ப்ரைஸ் குறைவு தான் வாங்கிட்ட. மற்ற இங்கே பேக் ஐட்டங்கள், ஸ்கூல் பேக்ஸ், சின்ன பிள்ளைங்கள ஸ்கூல்ஸ் பேக், கேர்ள்ஸ் இந்த பேக்குகள் எல்லாமே இருக்கு. பாருங்க, காட்டுங்க இங்க. மற்ற பாய்ஸ் இந்த பேக்கும் இருக்கு. எவன்டா அவன் இல்லைண்டா பாய்ஸ் இந்த பேக். இங்க பாரு, முழுக்கே இருக்கு பாய்ஸ் இந்த
இது பாய்ஸ் அந்த ஸ்கூல் பேக்ஸ்ல கொஞ்சம் பட் டிராவலிங் பேக்ஸ் ஐட்டம்லாம் நான் அந்த சைட்ல போட்டிருக்கோம், அங்கே பார்ப்போம்.
ஸ்கூல் ட்ராவலிங் பேக் எல்லாம் இங்கே இங்க வாங்க, இங்கே இருக்கு ட்ராவலிங் பேக். இந்த பேக் எல்லாம் 3400 ரூபா.
இதெல்லாம் இம்பார்ட்டண்டானது ஐட்டங்கள், ரொம்ப இம்பார்ட்டண்டானது. 3400 ரூபா. இது சாதாரணமா நீங்களே 3400 ரூபாய்க்கு இந்த இம்போர்ட் ஐட்டம்லாம் வாங்க இயலாது எங்க அப்படி செய்யல.
கஷ்டம்தான். நல்ல இந்த விலைக்கு வாங்குற கஷ்டம்தான். மற்ற இதெல்லாம் 3750. மற்ற இதெல்லாம் கேர்ள்ஸ் இந்த ஹேண்ட்பேக்குகள் முழுக்க இதுல கேர்ள்ஸ் இந்த ஹேண்ட்பேக்குகள் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. மற்ற என்ன எவ்வளோ தானே?
இல்ல, நம்மளோட ஐட்டம் வந்தாருங்க எனக்கு
இங்கே இருக்கு, இங்கே ஒரு ஐட்டம்.
கூல் பேக்
என்ன பேக்கு?
சார், பூல் பேக்னு சொல்லுவாங்க.
Pool bag.
இது வந்து விக்டோரியா பிராண்ட் வந்து சொல்லுவாங்க, விக்டோரியா.
Victoria brand.
இது நல்ல கூடுதலா பாவிப்பாங்க. நிறைய பேர் இதை தான் விரும்பி எடுக்கிறாங்க. இந்த பூலுக்காகவே எடுப்பாங்க. அந்த பேக்குக்கு எடுக்காட்டி இந்த பூலுக்காகவே எடுப்பாங்க.
நல்லா கியூட்டா இருக்கு.
வந்து பார்த்து பிடிச்சி எடுத்துட்டு போங்க.
இதுல நிறைய கலெக்ஷன் இருக்கு. அப்ப இவ்வளவு தான் மேட்டர். மற்றது ஷூகேஸ் ஐட்டமும் கொஞ்சம் இருக்கு. நிறைய ஐட்டம் இருக்கு. வந்தீங்கன்னா வந்து அள்ளிக்கிட்டு போகலாம், அவ்வளவோ அள்ளிக்கிட்டு போகலாம். என்னென்ன?
ஓ, அது சான்ஸ்ல லைஃப்ல ஒரு சான்ஸ் தான் சான்ஸ் கிடைக்கும். அது இங்க ஜப்னால இந்த மாதிரி போட்டிருக்கோம்.
இன்னும் டிசம்பர் 2 வரைக்கும் தான் இந்த ஆஃபர். ஓகே, மிஸ் பண்ணா வந்து வாங்குங்க.
இது வந்து 750 ரூபா, ரொம்ப சீப்பான ப்ரைஸ்.
இந்த பேக் எல்லாம்
பேக் வந்து இது நிறைய டிசைன்ஸ்ல போட்டிருக்கோம். நல்லா டிஸ்கவுண்ட் போட்டு ரொம்ப இழிவான ப்ரைஸ்ல போட்டு விற்பனை செய்கிறோம். 750 ரூபா.
750, 1250 அப்படி.
இல்லை, அந்த இது அடிச்சிருக்க ப்ரைஸ் அது 1200. நாங்கள் 750 ரூபா டிஸ்கவுண்ட் போட்டு வச்சிருக்கோம்.
டிஸ்கவுண்ட்.
எல்லா போட்டும் 750.
ஓகே ஓகே, ஆஃபர்ல போட்டிருக்காங்க. இதுவும் அடிச்ச வெளியை விட டிஸ்கவுண்ட் ஆஃபர்ல போட்டிருக்காங்க. இவ்வளோ 750 தான் போட்டிருக்காங்க. இப்போ ஓகே.
இது உண்மையான ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1700 ரூபா. நாங்கள் டிஸ்கவுண்ட் ரொம்ப இழிவாக போட்டிருக்கோம். 750 ரூபாய்க்கு போட்டிருக்கோம்.
750 ரூபாய் போட்டிருக்கேன். எல்லா ஐட்டமுமே 750 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. கேர்ள்ஸ் பாய்ஸ் ரெண்டு பேருக்குமாங்க இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணா வந்து வாங்குங்க. இதே வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இதே மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னா நம்மளோட 2K Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Okay, bye.